திருவுரிகை காலம் முதல் வாரம் வெள்ளிக்கிழமை முதல் வாசகம் எசாயா நூலிலிருந்து வாசகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினேழு முதல் இருபத்தி நான்கு வரை உள்ள இறைவார்த்தைகள் இறைவனாகி ஆண்டவர் கூறுவது இன்னும் சிறிது காலத்தில் லெபனானின் வளமிகு தோட்டமாக மா மாறுமென்றோ வளமிகு நிலம் காடாக ஆகிவிடுமென்றோ அந்நாளில் காது கேளாதோர் ஏட்டுச்சொலின் வார்த்தைகளை கேட்பர் பார்வையற்றோரின் கண்கள் காரிருளிலிருந்து மயிரிருளில் இருந்தும் விலை விடுதலையாகி பார்வை பெறும் ஒடுக்கப்பட்டோர் மீண்டும் ஆண்டவரில் மகிழ்ச்சி பெறுவர் மானிடரில் வறியவர் இஸ்ரேலின் தூயவரில் அகமகிழ்வர் கொடியோர் இல்லாதொழிவர் இகழ்வோர் இல்லாமற் போவர் தீமையில் நாட்டம் கொள்வோர் அழிந்து போவர் அவர்கள் ஒருவர் மேல் ஒருவர் பொய்க்குற்றம் சாட்டி நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்குவோரை இடரச் செய்கின்றனர் பொய் புனைந்து நேர்மையாளரின் வாழ்க்கையை புரட்டுகின்றன ஆதலால் ஆபிரகாமை மீட்ட ஆண்டவர் யாக்கோபு வீட்டாரை பற்றி கூறுவது இனி யாக்கோபு அடைவதில்லை அவன் முகம் இனி வெளியறிப் போவதில்லை அவன் பிள்ளைகள் என் பெயரை தூயதெனப் போற்றுவர் நான் செய்யவிருக்கும் என் கைவேலைப்பாடுகளை காணும் போது யாக்கோபின் தூயவரை தூயவராகப் போற்றுவர் இஸ்ரேலின் கடவுள் முன் அஞ்சி நிற்பர் தவறிழைக்கும் சிந்தை கொண்டோர் உணர்வடைவர் முறுமுறுப்போர் அறிவுரையை ஏற்றுக்கொள்வர் இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி